அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா, நிறைய கோயில்கள்லாம் பார்க்குறப்போ அந்த ஸ்ரீபீடம்னு சொல்லி ஒன்று வச்சுட்டு அதை நிறையா அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்ரீபீடத்துக்கும் நம்ம உடல் ரீதியாக ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா ஐயா? இல்லை அது வெறும் ஐயா?
மூலாதாரம் தான் ஸ்ரீபீடம். மனுஷன் உடலில் இருக்கிற மூலாதாரம் தான் ஸ்ரீபீடம்.
ஓ, சரிங்க.
அங்கே தான் அம்பாள் விட்டுருக்கிறான். அதனால்தான் பட்டினத்தார் சொன்னார், மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துன் வாழைதலை போற்றாமல் மதிமறந்து என்று.
ஆமாங்க.
மனுஷன் பிறந்த உடனே மனுஷனுக்கும் மற்ற ஜீவராசிக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு.
ம்.
ஒரு மாடு கன்று போட்டதுன்னா அது ஒரு 2 மணி நேரத்தில் எழுந்து போய் தாய்கிட்ட பால் குடிக்கும். அதுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல, தாயும் சொல்லிக் கொடுக்கல, மற்றவங்களும் சொல்லிக் கொடுக்கல.
ம்.
அப்போ அது பிறந்த உடனே அதுக்கு தாய் தெரிஞ்சுது.
சரிங்க.
ஆனால் மனுஷன் பிறந்த உடனே தாய் தெரியாது. அந்த பால் குடிக்கிறதுக்கு கூட தாய் அதை தூக்கி வச்சுக்கின்னு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அப்போ தாயும் தெரில, தகப்பனும் தெரில அதுக்கு. ஆனால் கண்ணு போட்ட மாட்டுக்கு பிறந்த உடனே தாய் தெரிஞ்சது. வளர வளர அது எந்த தாய்கிட்டும் சேர்றதில்ல, தனித்து வாழுது, பந்தத்தை வளர்த்துக்கிறதில்ல. ஆனால் மனுஷன் பிறந்த உடனே தாயும் தெரில, தகப்பனும் தெரியல, நம்ம யாருன்னே நமக்கு தெரியல. ஆனால் வளர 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 அவன் ஊரு போட்ட பந்தத்தை சேர்த்து துன்பத்தில் விழுந்து போகிறான். இப்போ கூட ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, நான் நிறைய உதவி பண்ணுறேன், அது என்ன பண்ணுறாங்களோ தெரியாது நம்மளுக்கு. அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் நிறைய உதவி பண்ணுறேன், சொந்தக்காரெல்லாம் நீ ரொம்ப கொடுக்குற அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
உனக்கு நீ உதவி பண்ணால் உனக்கு வரப்போகுது புண்ணியம், அவங்களுக்கு என்ன வரப்போகுது? அவங்களுக்கு வயிற்றுச்சல் உங்கள்கிட்ட இருக்கிற கொடுக்குற, என்னால் கொடுக்க முடியல. இப்போ நம்ம 2 பேரும் போயிட்டு ஒருத்தர் பிச்சைக்காரன் வந்து ஒரு 10 ரூபா கேட்குறான்னா உங்கள் கையிலேருந்து கொடுத்தீங்கன்னா நான் யோசிப்பேன், நம்ம கையில் இல்லையே, நம்ம ஒரு 5 ரூபா வேணால் கொடுக்கலாமே அப்படின்ட்டு.
ம்.
அப்போ எனக்கு வருத்தமாக தானே இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த மாதிரி இந்த மனுஷனுடைய மனம் அப்படிப்பட்டது. யாரோ முடியுது கொடுக்குறாங்க, நம்மளால் முடியல உட்காந்துங்களான்னு உட்கார மாட்டான், அடுத்தவங்களை போய் கெடுப்பான். எப்பவுமே கொடுக்கறத விட கொடுக்குறவனை தடுக்கிறது ரொம்ப பாவம்.
ஓ!
அதை மனுஷன் சாதாரணமாக செய்கிறான்.
ஆமாங்க ஐயா.
அந்த மாதிரி இந்த மனிதன் பிறந்த உடனே உறவுகள் இல்லை, ஆனால் வளர்ந்த உடனே ஊறுபட்ட உறவுகளை சேர்த்துக்குன்னு இவன் துன்பப்படுறான். ஆனால் தன்னை வாழ வச்சுன்னுக்கிற தாய் தெரியல இவனுக்கு. அந்த மூலாதாரம்ன்ற ஒரு தாய் சக்தி உடலில் இல்லைன்னு சொன்னால் எந்த கடவுளும் வேலை செய்யாது.
ஏன்னா அவன் நெருப்பு வடிவில் இருக்கிறான். உன் உடலுக்கு போன உடனே டாக்டர்கிட்ட செக் பண்ணால் சூடு இல்லைங்க, அவள் தான் தேராத போயிடுன்றான்.
ஆமாம்.
ரொம்ப கோல்டாகி போச்சு, இது பிழைக்காதுன்றான். அப்போது உன்னை வாழ வச்சுன்னு இருக்கிறதே அந்த சக்தி. அதனால தான் சொன்னான் பட்டினத்தார், மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்தின் வாழைக்கண்ணை போற்றாமல் மதிமறந்தேன் போல். தாய் இருக்கிறாங்க, அதை நான் இவ்வளோ நாளாக முட்டாளாக தெரிஞ்சிட்டேன், இவ்வளோ நாளாக பார்க்காத விட்டுட்டேன்.
ம்.
அதை நான் வாழறதுக்கு அடிப்படையே அதுவாக தான் இருக்குது, அதை இவ்வளோ நாள் நான் தெரிஞ்சுக்கலன்னா. அதனால் சொன்னான், கண் இருந்தும் குருடனாய் இருந்து விட்டேன், காது இருந்தும் செவிடனாய் தெரிந்து விட்டேன் என்னார்.
ம்.
எனக்கு கண் இருக்குது, காது இருக்குது, இருந்தும் அதை பார்க்காத நான் விட்டுட்டேன், முட்டாளாக தெரிஞ்சிட்டேன் நான். அதனால் அந்த பீடம்ன்றது சக்தியினுடைய வடிவம்தான்.
சரிங்கய்யா.
அதுக்கு பூஜை பண்ண பிறகு தான் மற்றதெல்லாம் தெரியும். தாய் தெரிஞ்சால் தானே தகப்பன் யாருன்னு தெரியும்.
ஆமாம்.
அப்போ மற்ற தெய்வத்தை வழிபடணுன்னா உனக்கு தாய் வேணும். அதனால தான் முதல்ல எல்லா கோவிலும் புள்ளியார் வச்சுருப்பான். பெரிய பெரிய சாமியெல்லாம் கூட உள்ளே வச்சுருப்பாங்க,
ம்.
புள்ளியாரை வெளியே வச்சுருப்பாங்க. புள்ளியாரை கும்பிட்ட பிறகு தான் மற்ற சாமியெல்லாம் மூடணும் போகணும். ஏன்னா அந்த தாயை மறைச்சின்னுக்கிறது மூலாதாரத்தில் அந்த பிள்ளை ஆறு.
சரிங்க.
இந்த பிள்ளை ஆறுன்றது பிள்ளையார் பிள்ளையாருன்னு ஆகிப்போச்சு அது.
ம்.
அந்த பிள்ளை ஆறு அப்படின்னா ராகு கேது, அதுதான் நம்ம மூச்சு.
சரி.
இதுதான் நல்வினை தீவினையை உண்டாக்குது. இந்த நல்வினை தீவினையை உண்டாக்குகிறது அதுக்கு தான் சொன்னான் அழுகணி சித்தர், இருவினை மாடுகளை ஏக விடு கோனே, உன் அடங்கமான மாடு ஒன்று அடங்கிவிடும் கோனேன்னு.
சரிங்க.
கட்டாத நாயெல்லாம் காவலுக்கு ஒப்பாது, அங்காடி நாய் போல அலையாதனா. ஆசையில் ஊரெல்லாம் அலையாத, அலைஞ்சின்னா நீ அழிஞ்சு போயிடுவ.
சரி.
உன் மனசை கட்டி வை, அது உன் மரணத்தில் கூட பதில் சொல்லும். அதை கட்டி வைக்கலைன்னா தெருக்கு கத்தரு நாய் மாதிரி விட்டுட்டீங்கன்னா உனக்கு வர ஆபத்து உனக்கே தெரியாத போயிடும். இப்படியெல்லாம் மகான்கள் நமக்கு பல அறிவுரைகளை சொல்லிக்கிறாங்க. ஆனால் நம்ம எதையுமே எடுத்துக்கிறது இல்லை. நானே ராஜா நானே மந்திரின்னு தெரிஞ்சு கட்சியில் துன்பப்படும் போது கடவுளை தேடுறோம்.
தேடுறாங்க.
இவனால் முடிகிற வரைக்கும் நான் எல்லாம் செய்வேன் எல்லாம் செய்வேன் எல்லாம் செய்வேன். கட்சியில் எதுவும் செய்ய முடியாமல் உட்காரும்போது கடவுளை தேடுவோம். கடவுளே என்னை ஏன் இப்படி ஆக்கிட்டேன்னு. இதை நல்லா இருக்கும்போதே வழிபட்டு இருந்தீங்கன்னா உனக்கு இந்த நிலையே வந்திருக்காது
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாம்.
அதனால் அந்த பீடம்ன்றது தாயினுடைய பீடம்தான். அதுக்கு பண்ண பிறகு தான் மற்றதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆ, சரிங்க.
சொல்லு.
ஐயா, இன்னொரு பாடலில் அந்த பட்டினத்தார் பாடலில் ஒன்று சொல்கிறாருங்கய்யா, ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனில்லைன்னு சொல்லி, விழிப்பொன்று கண்டேன் எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கியதேன்னு சொல்லி. இது சர்வசாதாரணமாக இப்போ இங்கே நம்ம எல்லாருமே ஆன்மீகத்தில் தியானம் முறை பழகுறோம். ஆனால் அந்த ஆதாரம் ஆறை கடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
இல்லை, அதில் சரியாக போகிறதே இல்லை. நம்ம எதுவாக உட்காடுறோம். ஒவ்வொரு நான் பாடம் கொடுக்கும்போது சொல்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் 5 நிமிஷம் நிற்கணும்னு. யார் நிற்கிறீங்க? அப்படியே எக்ஸ்பிரஸ் போகிற மாதிரி நேராக போய் நேராக வந்துடுறீங்க.
அதனால் அங்கே ஏக்கம் இல்லை.
ம்.
அங்கங்கே 5-5 நிமிஷம் நின்னா அங்கே ஏக்கம் நடக்கும். அந்த ஏக்கத்தை நீ தெரிஞ்சுக்கலாம். ஓ, இங்கே போய் நின்னா இது நடக்குது, அங்கே போய் நின்னா அது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க.
அப்படி செய்யறதில்லை. அதனால் அவர் சொல்கிறார், இதெல்லாம் எதுக்காக செய்யப்படுறதுன்னா கடவுளை பார்க்கறதுக்கு நான் இல்லைப்பா, உன் மனம் அடங்கிறதுக்கு.
ம்.
அதனால் சொல்கிறார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் எழ விழுங்கிதேனர். என்னுடைய மனம் ஒடுங்கி போச்சு. என்னுடைய மனம் ஒடுங்கி போனதால மனத்துக்கு செயல் இல்லாத போச்சு. செயல் இல்லாத போகும்போது கடவுள் காட்சி தந்தது. அந்த கடவுள் காட்சி எப்படி இருந்ததுன்னா, நான் அதை சாப்பிட்லான்னு பார்த்தா அது என்ன சாப்பிட்டுச்சு, நான் இல்லாத போயிட்டேன்றார்.
ம்.
அப்போது கடவுளோட ஒரு மகான் கலக்கும்போது, கடவுளோட ஒரு மனிதன் ஆன்மா இல்லாத போது ஞானியாக கலக்கும்போது மனிதன் இல்லாத போயிடுவான். அந்த கடவுள்லேருந்து பிரிஞ்சு வரும்போது திருப்பி அவன் அங்கே நடந்த அதிசயங்களை இங்கே பேசுவான், மக்களுக்கு சொல்லுவான், நல்வழிப்படுத்தணும்னு. அதை தான் நம்ம இப்போ செய்துன்னுக்குறோம். ஆனால் இவங்க வழிபட மாட்டேன்றாங்களே, இவங்க போக்கில் தான் போகிறாங்க, எல்லாம் கேட்குறாங்க. வீட்டுக்கு போனவுடனே அவங்க நிலையில் தான் அவங்க இருந்துடுறாங்க.
ம். சரிங்க.
இதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, மாற்ற முடியாது. நம்ம கடமை சொல்ல வேண்டியது நம்ம கடமை. மாறுறதை மாறாதான் அவங்க அவங்களுடைய விருப்பம்.
சரிங்க.
அதனால் அந்த இறைவன் சாப்பிட்டுடுவான். ஏன்னா இறைவன்லேருந்து தான் நீ வந்த. அந்த இறைவனோட கலக்கும் போது நீ இல்லாமல் போயிடுவ. அதனால தான் சொல்கிறது, அந்த சாமியார் கோயிலுக்கு போனாங்க, இந்த சாமியார் எந்த சாமியார் கோயிலுக்கு போனாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ம்.
என்கிட்ட ஒரு அம்மா வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, நாங்கள் சாய்பாபா வத்தமாக கும்பிட்றோம், சாய்பாபா இருக்கிறாரான்னு. இல்லை, சாய்பாபா ஏதாவது உனக்கு சொல்லி கொடுத்தாரா?
ம்.
என்ன சொல்லி கொடுத்தாரு? அவரே இல்லை, எப்படி சொல்லி கொடுப்பாரு?
ம்.
அப்போது நீ யாருக்கிட்ட போனால் நீ நல்லதை தெரிஞ்சிக்க முடியும்னு தேடி போகணும். அதை போயிட்டு அந்த ஞானி போயிட்டார், இந்த ஞானி போயிட்டாருன்னா அவர் போய் கடவுளோட கலந்துட்டார். அங்கே ஞானிக்கே வேலை இல்லை, ஞானியே இல்லை அங்கே.
ம்.
அப்புறம் நீ யாரை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? நீ கும்பிட வேண்டியது உன்னையே கும்பிடணும். நீயே கடவுள், நீயே இல்லை. எல்லா செயலுக்கு அடிப்படை இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் நீயே காரணம். உன்னை நீ மனசை திருத்திக்கினீன்னா இன்பத்திலிருந்து வரலாம், துன்பத்திலிருந்து வெளியே வரலாம், அமைதியான வாழ்க்கை வாழலாம். ஆசைகளை வளர்க்க வளர்க்க துன்பங்கள் சேர்ந்துக்கினே இருக்கும். ஆசையை அழிக்க அழிக்க இன்பங்கள் வளர்ந்துக்கினே இருக்கும். இதுதான் மனிதனுடைய வாழ்வுப்பா.
சரிங்க ஐயா.
இதை தான் அவர் சொன்னார், மனம் இல்லை எனக்கு, கடவுளை பார்த்தேன்.
ம்.
அப்போ இந்த மனம் அடங்கிறதுக்கு ஆதாரம் ஆரம் பார்த்தேன், அவித்தை அஞ்சி.
ம். ம்.
இந்த அவித்தை அஞ்சியும் அஞ்சுதங்க. இது அழிஞ்சு போன பிறகு பார்த்தா கடவுள் தான் இருக்கிறாரு, கடவுளோட கலந்துட்டேன் நானுன்றார் அந்த பாடலில்.
அந்த பாடல்.
சொல்லு
நாங்கள் முனீஸ்வரன் கும்பிட்றோம் சாமி.
ஏம்மா.
முனீஸ்வரன்.
முனீஸ்வரனா? ஆ,
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 3 உபதேசம் வாங்கிட்டேன் நான்.
சரி.
இப்போ 3 இல்லை சாமி, நாங்கள் என் குலதெய்வம் முனீஸ்வரன்.
உன் பேர் முனீஸ்வரனா? ஆ, ஓஹோ, அப்போ இன்னொருத்தர் காட்டேரி ஆகுதா? ரெண்டு பேரும் கணவன் மனைவியா?
அப்படி இல்லை சாமி.
ஏன் இப்படிலாம் இருக்கிறீங்க? இன்னும் கூட இந்த காலத்தில் கூட இருக்கிறீங்க.
சாமி இல்லை சாமி, இப்போ ஒரு 3 வருஷமாக நான் இப்போ கறி மீனே சாப்பிட்றது இல்லை எதுவுமே.
பின்ன கொலை தெய்வத்துக்கு நீ எதுக்கு இங்கே வந்த?
அது இல்லை சாமி, இப்போ அதை நான் விட்டுட்டேன் உங்கள் பேச்சு கேட்கறதுனால.
பா சொல்கிறத கேட்குது, பேச்சு கேட்கறது வேறு விஷயம்.
ஆ
இப்போ கோயிலில் போகிற, சாமி கும்பிட்ற, அது ஒன்றும் உங்ககிட்ட பேசலை.
ஆமாம், பேசலாமா?
ஆனால் உன் குல தெய்வம் அது, உன்னை காப்பாற்றுற தெய்வம், நீ அதுக்கிட்ட உபதேசம் வாங்கிக்க வேண்டியது தானே.
நான் தான் உங்ககிட்ட வாங்கிட்டேனே.
எதுக்கு இங்கே வந்தேன்றேன்?
அதில் வேலைக்கிட்டேன் சாமி, அதுலேருந்து நான்
குல தெய்வமாவது கோத்திர தெய்வமாவது ஒரு தெய்வமும் இல்லை. முனீஸ்வரனுக்கு வயசாகாத. யார் அவன் முனீஸ்வரன்? யார் அவன் முனீஸ்வரன்?
அதான் தெரில சாமி,
எப்போ பார்த்துக்கிறியா நீ உன் குல தெய்வத்தை?
நான் பார்க்கல சாமி.
அப்புறம் பார்க்காத எப்படி அவன் குல தெய்வம்னு சொல்கிறேன்? உங்கள் அப்பா பார்த்தா எங்கள் அப்பா குல தெய்வம்னா பரவாயில்ல, உங்கள் அம்மாவை பார்த்தா எங்கள் அம்மா குல தெய்வம்னா பரவாயில்ல, உன்னை காப்பாற்றினாங்க.
அப்பா அம்மா தான் சொல்லி கொடுத்துக்கிறாங்க சாமி அந்தமாரி.
முனீஸ்வரன் எப்போ காப்பாற்றிச்சு உன்னை?
இப்போ நான் சொல்கிறேன் சாமி, எல்லாருமே எங்கள் பங்காளிங்களாம் இருப்பாங்க, இந்த ஆடு மாடெலாம் வெட்டாதீங்கன்னு சொன்னால், நீ ஏன்டா இந்தமாரி பண்ணுற, நீ ஏன் அந்தமாரி மாறின அப்படி.
ஆ
நான் ஒரு 3 வருஷமாக ஆயிடுச்சு இப்போ சாப்பிட்றதே இல்லை எதுவுமே.
ஆ ஆனால் முனீஸ்வரனுக்கு சுட்டு சாராயம் எல்லாம் வைக்கணுமே.
இப்போ என்ன வந்து
அதெல்லாம் வச்சுட்டு முனீஸ்வரன் குடிச்சாரான்னு குடிக்க மாட்டான்.
அதெல்லாம் செய்கிறாங்க சாமி.
இந்த முனீஸ்வரன் தான் குடிச்சு நிற்பான்.
ஆமாம், பக்கத்தில் இருக்குன்னு தான் வந்துட்டு அது சாப்பிட்றேன்ட்டு.
நம்ம வீட்டாண்ட கம்சலான்னு ஒரு அம்மா சாராயம் விற்றுருந்தாங்க.
ஆ சொல்லுங்கள் சாமி.
அந்த அம்மா RS போட்டு 75ல் பவுட்ரு போட்டு எல்லாம் சாவாகி போச்சு.
ஆ ஆ
அந்த நேரத்தில் அவங்க வீட்டுக்காருக்கு இந்த அம்மா சாராயம் வச்சுட்டு குடிச்சாங்க.
ஆ
அந்த முனீஸ்வரனுக்கு முதல்ல செத்து போன முனீஸ்வரனுக்கு, வீட்டுக்கார முனீஸ்வரனுக்கு இந்த அம்மா இருக்கிற காட்டேரி செத்து போச்சு காலையில்.
சரிங்க சாமி. ஆ ஆ
முனீஸ்வரன் கொண்டு போட்டார்.
சரிங்க சாமி.
அதனால் சுருட்டு சாராயம் இதெல்லாம் வச்சு தானே முனீஸ்வரன் கும்பிடணும், சும்மா கும்பிட முடியாத.
அதான் இப்போ அந்த கோவிலுக்கே போகிறதில்ல நான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் குலதெய்வம் ஏன்பா வரமாட்டேங்குன்னு சண்டை போட்டுனே இருக்காங்க சாமி
ஆ சண்டை போடுறாங்களா, அதை தெத்தி விட்டுடு. நீ நிம்மதியாக இருக்கணும்னா நீ ஒண்டியாக இரு, இல்லைன்னா இத்தை விட்டுடு.
பங்காளிங்க. ஆ இதை விட முடியாது சாமி.
இத்தை விட முடியாதுன்னா அத்தை விட்டுடு.
நான் உங்களை 5 வருஷமாக அந்த இது கேட்டு தான் மூணு உபதேசம் வாங்கிட்டேன்.
ஆ
இந்த நல்ல பாதையில் போகிறதுனால மனசும் கொஞ்சம் தெம்பாக இருக்குது சாமி.
சரி.
அதில் போனால் அடிக்கடிக்கு சண்டை வந்துன்னு இருக்கும் எப்போ பார்த்தாலும்.
முனீஸ்வரன் வந்து உன்னை அடிக்கடி சண்டை போட வைப்பார். ஏன்னா அவருக்கு வேலையே அதுதான்.
சும்மாவே சண்டை போடும். ஆ ஆ
ஒரு ஒரு குடும்பத்தையும் சண்டை போட்டு விட்றது, ஒவ்வொரு குடும்பத்துலையும் இருக்கிற பொம்பளைங்களை காட்டேரி சண்டை போட விட்றது, இதுதான் அதுக்கு வேலை.
ஆமாம் சார், சும்மாவே சாமி வந்த மாதிரி எல்லாம் ஆடுறாங்க சாமி.
ஆடும் ஊசி எடுத்து குத்தணும். நேற்றுக்கு
எங்கே எங்கே முனீஸ்வரன் கோயிலில் அந்த அம்மன் வந்து ஆடுறேன்ட்டு
நல்லா பெரிய ஊசியாக கோணி தைக்கிறாங்க தெரியுமா? அது மாதிரி வச்சு நறுக்குன்னு ஒரு ஏற்று ஏற்று காட்டேரி பறந்து போடும், முனீஸ்வரன் பறந்து போடும்.
நீங்கள் சொல்கிறத நான் சொன்னேன், இதெல்லாம் ஏன்டா மூட நம்பிக்கையில் அந்த மேலே பண்ணுறீங்கன்னு.
ஆ ஆ
அவங்க சொல்கிறாங்க, டேய் சாமி குத்தமா ஏன்டா அது மேலே கன்னத்தில் போடுறா அப்படின்றாங்க.
ஆமாம், கன்னத்தில் 2 போடு, அந்த மொல்லெல்லாம் தட்டாத, கொடுத்தா மயக்கம் வந்துடணும். அம்மாவை போய் அத்தைன்னு அந்த மாதிரி கொடுக்கணும் கொடுத்தா.
ஆ விட்டா என்ன வச்சிருவாங்களாட்டுங்க சாமி.
அட கடவுளே கடவுளே, போது போது, போய் இதை பாரு, போ, தேவ் செய்.
அதனால் அந்த கோயிலுக்கே போகிறதில்ல இப்போது. கண்டிப்பாக சாமி. சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி உங்கள்கிட்ட பேசுனதுக்கு.
நன்றிப்பா.